உடம்பு அழியாமல் இருக்க சித்தர்கள் கூறியது. நம்மளோட தலைப்பகுதி உள்பகுதி பார்த்தீங்களா, அதை தான் சித்தர்கள் காயாம்பட்டி குளம்னு சொல்கிறாங்க. காயாம்பட்டி குளம்னு சொல்கிறாங்க. கவனிங்க, நமது ஆத்மா இறைவனோடு இணையும் பாதையில் ஆத்மா இருக்கிற இடம் ஆதி, பரமாத்மா இருக்கிற அதிதி. பொற்சபை ஆதி, சிற்சபை ஆதி, பொற்சபை அதிதி. ஆச்சுங்களா? அப்போ நம்ம ஆத்மா இறைவனோடு இணையும் பாதையில் ஜீவாத்மா பரமாத்மா இணையணும். அந்த பாதையில் கபம் அடைத்துள்ளது தொண்டைக்குழியில். அதை ஒன்று கரசாலை போட்டு தேய்ப்பாங்க. ஆச்சுங்களா? நமக்கு கரசாலை தேவையே, கரசாலை தேவையே இல்லை. நம்ம நாத குண்டலினியே ஓப்பன் பண்ணுறோம். நம்ம கற்றுத்தரும் ஆதி பிரணவ வாசிய வித்தையில் நாத குண்டலினியே நம்ம எழுப்புகிறோம். அந்த நாத குண்டல் என்ன பண்ணுது? கபத்தை அழிக்கிறது. கபத்தை அழித்து உள்ளே சென்றால்தான் முக்தி அடைய முடியும். அந்த கபத்தை அழித்து முக்தி செல்லும் வழியை ஏற்படுத்தி தருவதுதான் நாத குண்டலினி. நம்முடைய ஆதி பிரணவ வாசி வித்தையில் மனதை அடகு செய்து சதாகாலம் கதாகதம் என்ற மூச்சை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் கபம் தானாக அழிக்கப்பட்டு ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைந்துவிடும். கரசாங்க நெய்யை தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இப்படி தேய்ச்சா தேவையில்லை. ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஆதியில் இருக்கிற ஆத்மா அதில் பரமாத்மா சமமாகும். அதுக்கு பேர் தான் சமாதி. சமாதியாகி எல்லாம் உள்ள இறைவனுடைய பரநாதம் சென்றுவிடும். சித்தர்கள் கூறிய தேகம் அழியாமல் இருக்கக்கூடிய அந்த காயாம்பட்டி குளத்தை எப்படி செல்வது என்பதை நேரடியாக பயிற்சியாக ஆதி பிரண வாசி கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.